அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI police academy. So ARIYANAI police academy சார்பாக நம்முடைய மாணவர்கள் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான வருடம். ஏன் அப்படின்னா கட்டாயம் இந்த வருடம் பார்த்தோம்னா எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணி நீங்கள் எஸ்ஐ ஆகி ட்ரைனிங்கில் போனீங்க அப்படின்னா உங்களை வந்து two thousand twenty five batch அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ லைஃப் லாங் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரு ட்ரைனிங் போகிறப்பையும் சரி, எல்லா இடத்துலையும் நீங்கள் எந்த பேட்ச் எந்த பேட்ச்னு சொன்னால் நம்ம இந்த இயரை தான் சொல்லுவோம். ஸோ அதனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இயர் நம்ம லைஃப்பில் நிறைய வருடங்கள் முக்கியமான வருடங்கள் வந்திருந்தாலும் உங்களுடைய கனவு, காக்கி கனவு நிறைவேறுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடமாக அமையும். ஸோ அமையறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நம்முடைய ARIYANAI சார்பாக ஒரு முக்கியமான ஆஃபர் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். என்ன ஆஃபர்னு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி எட்டுலேருந்து நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த நியூ பேட்சில் ஆஃப்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுற நண்பர்களுக்கு சரி மாணவர்களுக்கு ஸோ நம்ம ஃபுட்டு வந்து நம்ம வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்பதற்கு வேலைக்கு போகிறதுக்கு இந்த சாப்பாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதே போல் ஹாஸ்டல் தங்குற இடமும் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரீ ஃபிசிக்கல் கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமா அப்படின்னா இதுக்கு சில செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து வைக்கிறோம். ஃப்ரீ ஃபுட்டு மூன்று வேளையும் நல்லா லக்ஸூரியஸான ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட, ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டியோட, ஒய்ஃபை வசதியோட உங்களுக்கு வந்து ஷெடியூல் போட்டு செவன் டேஸுக்கும் பார்த்தோம்னா மார்னிங் என்னென்ன ஃபுட்டு உங்களுக்கு கொடுக்கணும், ஆஃப்டர்நூன் டின்னர்லாம் வந்து பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து பக்காவாக எல்லா இதுவுமே நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுட்டு வந்து நமக்கு இலவச உணவு, இலவச ஹாஸ்டலோடு நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரிட்டன் எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி ஒரு எக்ஸாம் வைப்போம். நீங்கள் நம்ம அகாடமிக்கு எப்போனாலும் ஒரு ஜனவரி எயிட் அப்படின்னா ஜனவரி எயிட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வந்து கட்டாயம் எடுக்கணும், எலிஜிபிள் ஆகணும். ஸோ அந்த எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் இந்த நம்ம ஆஃபர் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் ஒரு ரிட்டன் எக்ஸாம், அடுத்து உங்கள் பயோடேட்டா நீங்கள் அனுப்பணும். ஓகேவா? பயோடேட்டாவை eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதில் சில தகவல்கள் அடிப்படையில் உங்களை வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாருக்கும் இந்த ஆஃபர் கிடையாது. யாருக்கு தேவையோ, யார் கஷ்டப்படுறாங்களோ, யாருக்கு வந்து ஒரு ரூம் எடுத்து தங்கி படிக்க படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது. ஆனால் நல்லா படிக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் வேலை பார்த்துட்டு படிப்பாங்க. சாப்பாடு ரூமு கொடுத்தா அவங்க வந்து படித்து நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நம்ம ariyanai சார்பாக, நம்முடைய ariyanai மாணவர்கள் சார்பாக இந்த பிளான் வந்து பண்ணுறோம். கிட்டத்தட்ட இதில் வந்து நிறையா மாணவர்கள் வந்து இந்த பிளான், இந்த சாப்பாடு போடுறது, மற்ற விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த உதவி வந்து சரியான நபர்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். இதோட தேவை அவங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஏன்னா இலவசமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அலட்சியமாக நினச்சிடக்கூடாது. ஸோ அது போல் மாணவர்களை நம்ம செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரெண்டு பேருக்குமே, ஆண் பெண் இருபாலர்களுக்குமே நம்ம வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறோம். ஸோ நம்ம இங்கே அகாடமியில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அகாடமியில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். கட்டாயமாக செல்ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறது அலோவ் பண்ண மாட்டோம். ஓகேவா? நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை செல்ஃபோன் நம்ம வந்து வாங்கிட்டு அகாடமி தனியாக ஒரு கான்டாக்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம். அதெல்லாம் நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ டைம் ஃபிக்ஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் கொடுப்போம், அவ்வளோதான் ஒரு நாளைக்கு. அது போல் கண்டிஷனுக்கு நீங்கள் சூட்டபுளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தங்கி படிக்கலாம். அதே போல் வந்து இப்போ இத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கணும் அப்படின்னா அத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும். டெய்லியும் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணணும்னா அட்டன் பண்ணணும். டெஸ்ட் எழுதுனா எழுதணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ப்ராப்பராக ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆஃபர் வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. தேவை உள்ள நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் தேவையோ, யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, ஃபுட்டு இல்லாமல், அடுத்து பார்த்தோம்னா தங்குறது இடம் இல்லாமல், இல்லை படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் தகவல்களை அனுப்பிச்சுடுங்க. ஓகே தானே? கால் பண்ணுறதோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர், ஃபேமிலியில் யார் யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஃபுல் டீட்டெயில் வேணும் அதில். ஸோ எந்த district, last year S I exam எழுதுறீங்களா இல்லையா, எவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து, ஏன்னா இந்த பேட்ச் ஒரு ஐம்பது பேர் நம்ம ஜாயின் பண்ணணும், நம்ம கோச்சிங் கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயம் அதில் வந்து ஒரு முப்பது பேரை எஸ்ஐ ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலோட தான். ஓகே தானே? So twenty four hours study centre நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு எப் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தவிர மிச்சம் பதினேழு மணி நேரம் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி, ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுற மாதிரி, டெஸ்ட் எழுதுகிற மாதிரி தான் நம்ம வந்து திட்டமிட்டுருக்கோம். ஸோ எங்களோட பயணிக்கணும், இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த ஆஃபர் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஜனவரி எட்டுலேருந்து நியூ பேட்ச், ஆஃப்லைன் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ariyanai police academy சார்பாக மீண்டும் ஒருவரை உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக படிங்க, தீவிரமாக படிங்க. கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வருடமாக அமையும். ஓகே தானே? வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.